மயில் எங்க? என் தங்க மயில் எங்க? ஏ என் தங்க குட்டி எங்கம்மா? உன்னை யாரை ரொம்ப பிடிக்கும்? ஆ நிலா, உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் சொல்லு நிலா. ஆ, உங்கள் அம்மாவா இல்லை என்னையா? சொல்லு நிலா. நிலா பாசத்தின் பாசக்காரி பிள்ளை. அம்மு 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 வந்துட்டா. எப்படி அடுத்த ஒரு பாசக்காரி. அம்மா பிள்ளை இது, அது தன் பிள்ளை, இது அம்மா. எப்படி பார்த்தீங்களா? அம்மா கொஞ்சுது பிள்ளை. ஆ பாருங்க, பற்றி விட்டு அம்மாவை பற்றி விட்டு நீ என்னடி செய்கிற? ஆ ஏய், அம்மாவை பற்றி விட்டு நீ என்னடி செய்கிற? ஆ அடுத்து வந்து வந்துட்டா. இவ வந்து ரெண்டு கட்டா ரெண்டு. அவளே கொஞ்சம் விட மாட்டா, நானும் கொஞ்சம் விடக்கூடாது. இப்போ போயிடுவா, அவ்வளோதான். இப்போ வந்தா வந்துட்டா பார்த்தீங்களா? இதுதாங்க பாசன்றது. பார்க்குறா பாருங்க, பார்க்குறா பாருங்க. உங்களை நான் கொஞ்ச நேரம். ஏய் நிலா குட்டி, என் தங்க குட்டி எங்க? என் நிலா குட்டி எங்க? இப்போ மேலே வருவா பாருங்க. என் தங்க மயிலு நிலா. ஏ ஜே அண்டா இருங்க இருங்க, அண்டா வருங்க, அண்டா வருங்க. எதுவும் செய்யக்கூடாது, யாரும் எதுவும் செய்யக்கூடாது. அவளை விட்டு எதுவும் செய்யவே கூடாது. ஏய் படி, அங்கிட்டு படி. ஆண்டியா நம்ம போய் எப்பயுமே நம்ம போய் உட்காந்தால் அழகு, இருந்தால் அழகு. நிலா, என் பேர் நிலா. முன்னாடி வந்தால் என் பேர் குட்டி. அதுக்கு முன்னாடி வந்து என் பேர் அம்மு. இவர்களை பிடித்திருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. இன்னும் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் கம்மி தான். நிலா குட்டி, நிலா குட்டி வந்துட்டியா பார்த்தீங்களா நம்ம பையன். உட்காந்துருச்சு. என்ன உட்காந்துட்ட கைதா? ஏய் சூப்பர் சூப்பர், வெரி குட். அந்த கை, அந்த கை, அந்த கை. நீ இருக்கவாரு, நீ இருக்கவாரு. செல்லை தட்டி விட்டு கீழே. ஆ செல்லு உடஞ்சிருச்சா என்னன்னு தெரியல.